அகப்பட்டார்கள், அவங்கள நினைச்சு நம்ம வருத்தப்படுறோம், வேதனைப்படுறோம். அப்ப அவர்கள் அந்த ஃபித்னாவில் அகப்பட்டு விட்ட பிறகு அந்த குர்ஆனை பத்தி அவங்களுக்கு அகமியத்து இல்லை, அந்த மரியாதை போச்சு. சரி, இந்த மரியாதை போன விளைவு என்னன்னு நான் இப்ப சொல்றேன் கேளுங்க. எப்ப குர்ஆனுடைய அந்த கண்ணியத்தை போக்கிட்டாங்களோ அதுக்கு பிறகு அதை பத்தி என்ன சொன்னாலும் கேட்பான்ல, என்ன சொன்னாலும் கேட்பான். என்ன சொன்னா தெரியுமா? அதையும் சொல்றேன். ஏகத்துவத்துல ஒரு கேள்வி கேட்கிறாங்க, ஒரு வாசகர் கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி? குர்ஆன் எழுதப்பட்ட பேப்பர் என்கிட்ட இருக்குது, அந்த பேப்பரை வச்சு என் வீட்டு ஜன்னல் அழுக்க துடைக்கலாமா? அந்த பேப்பரை கீழே விரிச்சு நான் சாப்பிட்ட அந்த எச்சியை போடலாமா? கேள்வி கேட்கிறான். அதுக்கு அவன் ஒரு பதில் சொல்றான். அந்த பதில் எவ்வளவு ஆபத்தானு அப்புறம் சொல்றேன். இவன் இப்படி கேள்வி கேட்டான்ல, ஏன் இந்த சிந்தனை அப்படி உனக்கு போச்சு? இதுவரைக்கும் நம்ம சுன்னத் ஜமாத்து மக்களும் நம்ம இருக்கிறோம், உங்க சிந்தனை அப்படி போயிருக்குதா? குர்ஆன் எழுதப்பட்ட பேப்பரை வச்சு அழுக்க துடைக்கிறதா, அதுல எச்சி காரி துப்புறதா, அதுல எச்சில போடுறதா, நீங்க கற்பனை செஞ்சிருப்பீங்களா? உங்கள்ட்ட ஒரு கேள்வியை வைக்கிறேன். சுன்னத் ஜமாத்து மக்கள் அதை கற்பனை கூட செஞ்சு பார்க்கல. அவன் அதை கற்பனை செய்து கேள்வியாவும் கேட்கிறான் அப்படின்னு சொன்னா அந்த குர்ஆனுடைய கண்ணியம் உள்ளத்திலிருந்து போயிருச்சா? போக போய் தானே அப்படி அவன் சிந்திச்சான், போக போய் தானே அப்படி ஒரு தைரியமாக அதை எழுத்து வடிவில் எழுதி கேள்வி கேட்கிறான். சரி, தலைமை அதுக்கு என்ன பதில் சொல்லுது பாருங்க. அதாவது சுன்னத் ஜமாத்துக்காரன் சொல்லுவான் அதெல்லாம் கூடாதுண்டு. முதல்ல குர்ஆன் என்றால் என்ன என்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அவன் உடனே பாடம் நடத்துறாரு. குர்ஆன் என்றால் என்ன என்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். குர்ஆனை மதித்தல் என்றால் என்ன என்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். குர்ஆனை மதிக்கிறது என்ன தெரியுமா? குர்ஆன் என்ன தெரியுமா? குர்ஆன் என்றால் ஒரு செஞ்சுட்டு தொட்டா குர்ஆன் நம்ம மதிக்கிறோம், குர்ஆனை கண்ணியப்படுத்துறோம்னு சுன்னத் ஜமாத்துக்காரன் சொல்லுவான். ஆனா முதல்ல குர்ஆன் என்னன்னு அவங்களுக்கு தெரியல. நம்மளை பார்த்து சொல்றாங்க. குர்ஆன் என்றால் என்ன? ஓசை தான் குர்ஆன். இப்ப நான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படிங்கிறேன். இந்த ஓசை வருது இல்ல, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், இந்த ஓசை இருக்குல்ல, இதுதான் குர்ஆன். அது எழுத்துல பதிவாகுது இல்ல, அந்த எழுத்து குர்ஆன் இல்ல, அந்த எழுத்து குர்ஆன் கிடையாது, ஓசை தான் குர்ஆன். அது என்ன ஆதாரம் வைக்கிறான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு புத்தகமாக குர்ஆன் வரலையே, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஓதி தானே காமிப்பாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கேட்டுக்குவாங்க, மனப்பாடம் பண்ணிக்குவாங்க. அப்ப அந்த ஓசை தான் குர்ஆன், எழுத்து குர்ஆன் இல்ல. பாத்தீங்களா? அப்ப குர்ஆன் என்ன தெரிஞ்சுட்டா? சரி, இப்ப எப்ப அது எழுதப்படுகிறதோ, எழுத்து வடிவில் வந்த பிறகு அது நீங்க குர்ஆன் சொல்லக்கூடாது. எப்ப அதுக்கு பேர் குர்ஆனே இல்லையோ, அப்ப நீங்க கேட்ட கேள்வி அடிப்படையில அந்த குர்ஆன் எழுதப்பட்ட அந்த பேப்பர் இருக்குது இல்ல, அதை கிழிச்சு உங்க வீட்டு ஜன்னலை துடைக்கலாம்.
இதை இவர்கள் மறுப்பார்களேயானால் இன்ஷா அல்லாஹ் ஏகத்துவத்துல எத்தனாவது வருடத்துல எத்தனாவது மாசத்துல எத்தனாவது பக்கத்துல இதை வெளியிட்டாங்க என்பதை நான் இன்ஷா அல்லாஹ் அனுப்பி வைப்பேன். அதை நீங்க பிட் நோட்டீஸா போட்டு கூட மக்களுக்கு வழங்கலாம்.
ஆதாரம் இல்லாம இதை நான் சொல்லல, கற்பனை அடிப்படையில.